இன்றைக்கி two Minutes Yoga சேனலில் என்ன ஸ்பெஷல் இன்றைக்கி?
இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னா சண்டே ஸ்பெஷல்.
ம் Sunday special. இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு விசேஷம் நடந்திருக்கு ஊருக்குள்ளார.
என்ன நடந்திருக்கு?
கங்கைமன் பையனுக்கு கல்யாணம் ஆயிருக்கு.
அதனால தான் கறி விருந்தா நம்ம வீட்டில் இன்னைக்கு.
பிரேம்ஜிக்கு கல்யாணம் ஆயிருக்கு.
ம்
நாற்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு அவருக்கு தான் கல்யாணம் பண்ணிக்கிறாரு.
ம்
அதனால நம்ம இன்றைக்கி பிரியாணி போடுறோமா?
ம்
கல்யாணத்துக்கு அவங்க போகிற நம்ம இன்றைக்கி பிரியாணி போட்டோம், மட்டன் பிரியாணி.
ஆமாம். ம்
அப்புறம் வேறு என்ன பண்ணியிருக்கோம்?
மட்டன் பிரியாணி, sick mutton gravy, chicken குழம்பு,
ம் mutton gravy, ம் சிக்கன் குழம்பா சிக்கன் ஃப்ரையா?
Chicken fry.
Chicken fry பண்ணியிருக்கோமா?
ம்
ஓகே ஓகே. அப்போ மட்டன் பிரியாணியும் மட்டன் கிரேவி சிக்கன் ஃப்ரை செஞ்சாச்சா?
ம்
செஞ்சாச்சா? Okay okay. அப்புறம் இந்த ரைத்தா, ஆனியன் ரைத்தா
ஆனியன் ரைத்தா ம்
வச்சாச்சா? வைங்க, வச்சா தானே அது நிறைவான மாதிரி இருக்கும்.
ம்
ஓகே ஓகே. மட்டன் பீஸ்லாம் பெருசாக போட்டாங்க இந்த டைமு.
ம்
ஹோட்டலில் போகிற பெரிய பெரிய கல்யாண விருந்துக்கு தானே யோசனை, என்னடா பெரிய பெரிய பீஸாக இந்த டைம் போட்டிருக்காங்க பார்த்தேன்.
ம்
ம் ஆமாம்.
இந்த பாய் வீட்டிலலாம் கல்யாண விருந்தில் பெருசு பெருசாக தான் போடுவாங்கள்ல.
ஓ, அந்த டைப்பில் போட்டு தள்ளிட்டீங்க.
ம்
Very good very good very good. நல்லா நெஞ்சு பீஸு எல்லாம் அந்த பிரியாணி பீஸுக்கு தேவையானதெல்லாம் கரெக்டாக போட்டீங்க.
ம்
சூப்பர் சூப்பர், நல்லாயிருக்கு. ஆனால் இந்த பிரியாணி மட்டும் இலையில சாப்பிட்டா தனி டேஸ்ட் கண்டிப்பாக வருது.
ம் இலையில சாப்பிட்றதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும்.
தட்டில் சாப்பிட்றதுக்கும் இலையில போட்டு சாப்பிட்றதுக்கும் நல்ல டிஃப்ரெண்ட் தெரியுது. அந்த சூடாக போட்டு சாப்பிடும்போது அந்த இலையோட வாசம், அந்த எண்ணெய், அந்த சாரி கொழுப்பு, அந்த கெட்டி கொழுப்பு போகிற எண்ணெய், நெய் எல்லாம் சேர்ந்து இலையில வரும்போது ஒரு தனி டேஸ்ட் கொடுக்குது.
ம் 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 ம்
சும்மா சொல்ல, நிஜமாக நல்லாவே இருக்குது. சிக்கன் வந்து சும்மா வெறும் ஆர்டினரி ஃப்ரீயா?
ம் ம் சிக்கன் ரோஸ்ட்.
ஆ இல்லை ஸ்பெஷலாக பண்ணியிருக்கோமா? சிக்கன் ரோஸ்ட் ஃப்ரை அப்படின்னு சொல்லிக்கலாம்.
ம் ம்
ஓகே, மொத்தத்தில் வந்து இன்றைக்கி நீங்கள் சண்டே ஸ்பெஷலாக போட்டு பிரேம்ஜி கல்யாணத்துக்கு விருந்து போட்டு போட்டீங்க.
ஆமாம்.
ஓகே, வாழ்க. இது அவருக்கு தெரியுமா நீங்கள் விருந்து போட்டது?
ஆஹா, தெரியாது.
தெரியாதா?
தெரிஞ்சால் வந்துடுவார்.
சரி, தகவல் கொடுத்துருங்க.
ம் ம் ம்.
ஓகே, ரொம்ப சிறப்பாக இருக்கும் உங்கள் பிரியாணி. ம்.